இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு புது வரவை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு பிரிண்டர் வாங்கியிருக்கிறோம். பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல் குரூப்பில் டெய்லி வந்து அதை எடுத்துகிட்டு வா பிரிண்டு, இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் வந்து ஃப்ரீயாக போனதாக இல்லை. டெய்லி கடைக்கும் வீட்டுக்குமா தான் திரிஞ்சிட்டு இருந்தோமா. இப்படியே போனால் கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாத கால யோசனைக்கு பிறகு இந்த பிரிண்டரை ஒன்று வாங்கியாச்சுங்க. இது ஹோம் யூசேஜுக்கு தான். அமௌண்ட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. சரி இனிமேல் நம்ம வீட்டிலே பிரிண்ட் எடுத்து தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கெஞ்சி கூத்தாடி வாங்கியிருக்கேன்னா பார்த்துக்கிடுங்களேன். இவர் எதுக்கு பிரிண்ட்டு தானே எப்போவாது தேவைப்படும் அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் அவருக்கே தெரிஞ்சு போச்சு, இப்படியே போனால் நம்ம பிரிண்டர் வாங்கக்கூடிய ரேட்டை தாண்டி நம்ம பிரிண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு அவருக்கே தெரிஞ்சு போச்சு. சில நாள்லாம் நூறு பேஜ் தேவைப்பட்டுச்சுங்க. அப்போல்லாம் யோசித்து பாருங்கள் எப்படி பிரிண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம பிரிண்டர் வாங்கியாச்சு. இது ஒரு த்ரீ இன் ஒன் காம்போவாக தான் இருந்துச்சு. ரேட்டும் நம்மளுக்கு ஓகேவாக தான் தெரிஞ்சுது. நல்லா ஒர்க் ஆகுது. இந்த பிரிண்டரை பற்றி வேறு எதுவும் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிரிண்டரை நான் உங்களுக்கு இங்கே டேக் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீட்டு புது வரவு இதுதான்.